கரம் பெருசா ஆச்சரியப்படுத்த ஒண்ணு இல்லையா அவங்க பிரச்சனையை மடமாற்ற திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க கேட்கிற நிதியை வாங்கி தரது துப்பு இல்ல சவால் வர்றது எல்லாம் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் இவங்க எல்லாம் ஏற்கனவே கோ பேக் முடியும் சொல்லி மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வரும்போது திருட்டுத்தனமா வந்துட்டு செவருக்குலாம் உடச்சு கிடைச்சு போனாரு மக்கள் எல்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாம பயந்துகிட்டு எங்க பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டினாங்க பலூன் எல்லாம் ஞாபகம் இருக்கும் அதனால இந்த பிரச்சனை அந்த திசை திருப்பண்ணா நமக்கு இப்போ தேவை வர சொல்லுங்க பால் பஸ் ரோட்டர்லாம் ஒரு பெரிய சா வர சொல்லுங்க தான் இருப்பேன் இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு சங்கலாம் இளைஞருக்கு நிகழ்ச்சி இருக்கு முடிஞ்சா ஏற்கனவே அவரு அறிவாலயத்து பக்கம் ஏதோ ஒன்று பண்ணுவேன்னாரு முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க தைரியம் தான் இல்லை அதான் திருப்பி நான் சொல்கிறேன் இது வந்து பிரச்சனையை வந்து வந்து எங்களை இருக்கும் பாஜக தலைவர் அவர் நான் சொல்றது கிடையாது இது அந்த பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கிறோம் அதற்கு ஏதாவது முடிஞ்சா ஏதாவது உபயோகமா இருந்த பண்ண முடிஞ்சா அதை பண்ண சொல்லுவேன் தனியார் பள்ளியை தான் சட்ட விரோதமாக நடத்திட்டு இருக்காங்க ஒன்றிய அரசு அனுமதி வாங்கி அதை நடத்திட்டு இருக்காங்க அது அதையும் இது கம்பேர் பண்ணாதீங்க தனியார் பள்ளிகளில் வந்து காலைல இலவச உணவும் கொடுக்குறாங்களா இல்ல இல்ல தனியார் பள்ளியில் வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா இல்லை இல்லை தயவுசெய்து அதோடு பண்ணாதீங்க நாங்கள் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறீங்கன்னு நினைச்சேன் இந்த ஸ்போர்ட்ஸ் போய் வாரணாசியில் வந்து இந்த ட்ரெயின் இன்சிடென்ட்னால கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு காலம் ஒரு அதிகாலையில் ஒரு ஆறு மணிக்கு தான் அந்த நியூஸ் வந்துச்சு இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த சிறப்பு கிரிக்கெட் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது தென்மண்டலத்தை சேர்ந்த கிரிக்கெட் அணியிலேருந்து ஆறு தமிழ்நாட்டு வீரர்கள் கலந்துருக்கிறாங்க ஆறு ப்ளஸ் வந்து ஒரு கோச் போயிருக்காரு அந்த போட்டியில் அவரை வெற்றி வாய்ப்பு எழுந்த காரணத்தினால தென்மண்டல அணி இன்னைக்கு ஊருக்கு திரும்ப ரயில் டிக்கெட்டு ஏற்கனவே ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தாங்க ஆனால் அந்த உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடக்குது எவ்வளோ கூத்தெல்லாம் நடக்குதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோட அங்கே பயங்கர கிராப்டாக நடந்துகிட்டு இருக்கு ஒரு ஒரு ரெகுலர்ட்ரியும் இல்லாமல் இதற்கு முழு முழு காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு ஒன்றிய அரசு சுத்தமாக கிரவுட் மேனேஜ்மெண்ட்டாக என்னன்னு தெரியாமல் அல்ல மக்களை வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க எத்தனை இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு எத்தனை படுக படுகாயம் அடைஞ்சிருக்கு எந்த விதமான ஒரு செய்தியும் அஃபீஷியல் செய்தியும் கிடையாது நீங்களே நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க பகிர்ந்துட்டுருப்பீங்க கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்து ரயில் அப்படின்னா வடமாநிலம் சேர்ந்த பலர் தவிச்ச நியூஸ் தொடர்ந்துச்சு நம்ம இன்றைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்போது அதற்குரியான நடவடிக்கையை சரியான நடவடிக்கையை அந்த மாநில அரசும் எடுக்கவில்லை ஒன்றிய பாஜக அரசும் எடுக்கவில்லை நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு ரயில் கிடைக்கலங்கிற தகவல் இன்னைக்கு காலைல ஆறு மணி அளவில் எனக்கு வந்துச்சு உடனே நம்முடைய எஸ்டிஐடி அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுக்கு விமானம் மூலம் அழைச்சிட்டு வர்றதுக்கான முழு உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்கிட்ட சொல்லி அதை வந்து எடுத்திருக்கிறோம் எஸ்டிஐடி மூலமாக உடனடியாக அவங்களுக்கு விமான டிக்கெட் ஃப்ளைட் டிக்கெட்டுகள் போட்டு கொடுத்தாச்சு அவங்களுக்கு சே உணவுக்கு தேவையான பணத்தையும் இங்கேருந்து அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அதன்படி செலவுக்கு பதினைந்து ரூபாயும் இன்னைக்கு மதியமே அவங்க வந்து இங்கே ஒன்றரை பன்னெண்டரை மணிக்கு வாரணாசியிலேருந்து ஃப்ளைட் ஏறி அரௌண்ட் ஒரு நாலரை மணிக்கு பெங்களூர் வந்துடுவாங்க பெங்களூர்லேருந்து இருந்து எட்டு மணிக்கு ஃப்ளைட் கிளம்பி ஒன்பது மணிக்கு ஆனால் அத்தனை தமிழ்நாட்டு வீரர்களும் பத்திரமாக ஒன்பது மணிக்கு சென்னைக்கு வந்துடுவாங்க நிலுவைத் தொகை மீண்டும் என்ன சொன்னேன் எங்க தலைவரோட பேசி முடிவு எடுப்போம் தலைவர் எடுக்கிற முடிவு தான் அனைத்து கட்சி கூட்டணிக்கு எங்களுடைய தோழமை கட்சிகள்லாம் எல்லாம் இருக்கிறாங்க அவங்கள சேர்ந்து முடிவு எடுப்பாங்க இன்னைக்கு மாலை எங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டம்